வணக்கம். இன்னைக்கு நம்ம லீ நியூஸ்ல மறைக்கப்பட்ட மாவீரரின் வரலாறுல இன்னைக்கு நாம பார்க்க போறது யாருன்னு பாத்தீங்கன்னா, அகில பாரத இந்து மகா சபா மாநில செயலாளர் திரு பிரேம் சேதுபதி அவர்களை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க போறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம், நான் உங்கள் பிரேம் சேதுபதி, அகில பாரத இந்து மகாசபாவின் மாநில செயலாளர், கோவை மாவட்டத்திலிருந்து.
சார், தேவர் ஜெயந்தி விழா நாம ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லுங்க.
ஜெயந்தி விழா ஏன் கொண்டாடப்படுகிறது? இது மிக சரியான கேள்விதான் நினைக்கிறேன். ஏன்னா அக்டோபர் முப்பது நாளைக்கு ஜெயந்தி விழா தமிழகம் முழுவதும் இல்ல, உலகம் முழுவதுமே சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. என்னடா உலகம் முழுவதும்னா ஆச்சரியப்படலாம். தமிழ்நாட்டில் எல்லா பக்கம் கொண்டாடுறோம். அதே போல் கொல்கத்தா, பெங்களூர்ல, ஆந்திரால, தெலுங்கானால, ஏன் கேரளால, ஏன்னா அங்கேயுமே அகில இந்திய ஃபார்வர்ட் என்கின்ற அமைப்பிற்கு கொண்டாடப்படுகிறது. எப்படா உலகம் முழுவதும் கேட்டிங்கன்னா, இப்போ சிங்கப்பூர்ல தமிழர் இருக்காங்க, மலேசியாவில் இருக்காங்க, மொரீஷியஸ்ல இருக்காங்க, துபாயில் இருக்காங்க. அங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா மருது குரு பூஜையும் ஐயா தெய்வ திருமானார் தேசிய தலைவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழாவும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஏன் கொண்டாடப்படுதுன்னு கேட்டோம்னா, மனிதனாக பிறந்து சித்தராக வாழ்ந்து தெய்வமாக மறைந்தவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவருடைய விழாவானதை மக்கள் தங்களுக்கான நல்லொழுக்க விழாவாக கருதி இந்த விழாவானது கொண்டாடப்படுகிறது. குறிப்பா இந்த ஜெயந்தி விழாவில் பார்த்தோம்னா எல்லாத்துக்குமே நம்ம கொண்டாடுறது கிடையாது. இப்போ கடவுளா இருக்கக்கூடிய அனுமனுக்கு அனுமன் ஜெயந்திங்கிறோம், கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறோம். ஏன் ஜெயந்தி கொண்டாடுறோம்? ஒரு மரபின் வழியாக அடக்கம் செய்து சித்தர் வழியில் அடக்கம் செய்தவர்களுக்காக கொண்டாடப்படுகிறது தான் இந்த ஜெயந்தி விழா.
சுதந்திர போராட்டத்துல பாத்தீங்கன்னா நம்ம தேவரோட பங்களிப்பு எவ்வளவு தூரம் இருந்துச்சு அப்படிங்கறத வந்து நேயர்களுக்கு சொல்லுங்க.
தேவருடைய சுதந்திர போராட்ட பங்களிப்பு சுமார் பத்தொன்பது வயது இருக்கும் பொழுது நம்ம ஒரு சின்ன ஒரு வரலாறு நம்ம வந்து திரும்பி பார்த்துருவோம். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து மிகப்பெரிய ஜமீன்தாருடைய மகனாக பெறுகிறார். அவருடைய தந்தை பேர் உக்கிரபாண்டி தேவர். அவருடைய தாயார் இந்திராணி அம்மா வந்து ஒரு ஆறு மாத காலகட்டத்தில் இருக்கும் பொழுதே, குழந்தை பருவத்தில் இருக்கும் போதே இறந்துடுறாங்க. மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தாலும் கடுமையான துன்பத்திலும் துயரத்திலும் தான் வாழ்ந்தவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அப்போ அவருடைய பத்தொன்பது வயதில் இருக்கும் பொழுது இவருடைய சொத்துக்கள் வந்து ஊதாரித்தனமாக செலவு செய்கின்றார் உக்கிரபாண்டி தேவர். அப்போ அந்த சொத்துக்களை மீட்பதற்காக சென்னை செல்றாங்க. அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞருடைய தொடர்பு ஏற்பட்டு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வங்கத்து சிங்கம் அவருடைய பேச்சை கேட்டு அவருடைய பேச்சால் சுதந்திர வேட்கைக்கு ஆளாக்கப்படுகிறார் ஐயா தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அன்று முதல் மிகப்பெரிய செல்வந்தராக இருந்திருந்தாலும் அந்த சுதந்திர பேச்சை கேட்டு தூய கதராடையை உடுத்தி, அதுவுமே வெள்ளை நிற ஆடையை மட்டும்தான் உடுத்துவாங்க. நம்ம இப்போ நம்மை போன்ற ஆபரணங்கள் எதுவுமே அணியாம சிறிய வாழ்க்கையை வாழ்ந்தவர் தான் இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவருடைய அரசியல் வாழ்க்கையை பத்தி பேசணும்னா இந்த ஒரு மணி நேரம் பத்தாதுன்னு நினைக்கிறேன். அவ்வளவு ஆற்றல், அவ்வளவு செயல்கள் செஞ்சிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல ஜூலை முப்பதாம் தேதி ஆலய அரிஜன பிரவேசம் வைத்தியநாத ஐயர் தலைமையிலும் ராஜாஜி தலைமையிலும் நடத்தப்படுகிறது. ஆனா மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு சில அடக்குமுறை சாதியினர் அதற்கு எதிராக இருக்காங்க. அப்போ ஒரே ஒரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய துண்டு சீட்டு மட்டும் போகுது. அதை கொடுத்து இது போன்ற நிகழ்வு தடுக்கப்பட்டால் அதற்கு நான் தான் பதில் கூற வருவேன்னு சொன்ன உடனே அந்த ஆலய பிரவேசமானது சிறப்பான வகையில் நடக்கப்படுது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நாற்பத்தி ஒன்று காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மதுரையில பஞ்சாலை, மகாலட்சுமி பஞ்சாலை என்கின்ற அமைப்பில் அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு ஊதிய வாங்கி தரவும் போனஸ் வாங்கி தருவதற்காக ஒரு கட்டமைப்பை ஆரம்பிச்சு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்காக சிறை சென்றவர் தான் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அதே போல எங்க முக்குளத்தூர்ல பார்த்தீங்கன்னா ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடியவங்களுக்குலாம் அது ரொம்ப சுலபமா இருக்கும். ஏன்னா சொல்லவே அது நான் கூசுது. பகலிலேயே திருமணம் செய்து பகலிலேயே கூடி பகலிலேயே பிள்ளைகளை பெற்ற ஒரு சமுதாயம் இருக்குன்னா அது குறிப்பா எங்க தேவர் சமுதாய மக்களை தான் சொல்லணும். அவ்வளவு ஆங்கிலேயர்கள் வந்து ஒடுக்குமுறையையும் அடக்குமுறையும் செலுத்தினார்கள். ஏன்னா ஒரு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல ஒரு ஆண் மகன் வந்து வீட்டில் தங்கக்கூடாது. ஆட்டு கொட்டையில அடைக்கிற மாதிரி அங்க இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல அடைச்சு வச்சிருப்பாங்க. மறுநாள் காலையில தான் வெளியவே போக முடியும். அந்த அடக்குமுறைக்கு ஒடுக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுத்தவர் ஐயா தெய்வ திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்.
இவ்வளவு நேரம் நல்லா சொல்லிட்டு இருந்தீங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இருக்காரு இல்லைங்களா, அவரை வந்து தெய்வ திருமகனார் அப்படின்னு சொல்லி எதனால அழைக்கிறாங்க, அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கறத பத்தியும் சொல்லுங்க.
ஐயா தெய்வ திருமகனார் ஏன் அழைக்கப்படுறாருன்னா, இன்னைக்கு நம்ம ஒரு மனித ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட முகத்தை பாருங்களேன். நல்ல ஜடாமுடி, நெற்றி நிறைய பட்டை அடித்து அதுல ஒரு சின்ன குங்குமம், வட்டமாக ஒரு குங்குமத்தை அணிந்து, கழுத்தில் ருத்ராட்ச மாலை அணிந்து பார்க்கறதுக்கு அவர் ஒரு தெய்வீகமான கலை. ஏன் முருக அம்சத்துல இருக்கக்கூடன்னு கூட சொல்லலாம். ஏன்னா கந்த சஷ்டி அன்னைக்கு இந்திராணி அம்மையார் முருகப்பெருமானை வேண்டி பெற்ற குழந்தை தான் இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இவர் என்னதான் தேவர் சமுதாயத்துல பிறந்தாலும் எங்க சமுதாயத்துல பாத்தீங்கன்னா இலவுக்கு கூட கறி போடுறது, கல்யாணத்துக்கு கறி போடுறது வந்து முக்கால்வாசி எங்க சமுதாயத்துல தான் இருக்கும். ஏன்னா இலவுக்கு யார் வீட்லயுமே கறி போட மாட்டாங்க, கல்யாணத்துக்கு போட மாட்டாங்க. ஆனா ரெண்டு நேரமும் கல்யாணமாகட்டும் இலவாகட்டும் ரெண்டுக்குமே வந்து கறி சோறு இல்லாம போடவே மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய எங்க சமுதாயத்துல புலால் உண்ணாமை, இன்னைக்கு பல சமுதாய மக்கள் சொல்லலாம், ஒடுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம், நசுக்கப்பட்டோம், அத்தனை பேத்துக்குமே சரிசமமா கருதி எந்த விதமான ஒரு மாற்று மத சிந்தனை, மாற்று ஜாதி சிந்தனை இல்லாமல் எல்லாத்தையுமே ஒரு தாய் வயிறு பிள்ளைகளாக கருதியவர் தான் தெய்வ திருமகனார். ஆணவம், கன்மம், மாயை இந்த மூன்றையும் விட்டொழித்து மனிதன் இறை நிலையை அடையலாம்னு சொல்லியவர் தான் தெய்வ திருமகனார். இந்த ஒரு உதாரணம் போதும் தெய்வ திருமகனார் என்று கூறுவதற்கு.
நம்மளோட தெய்வ திருமகனார் ஏன் திருமணமே செஞ்சுக்கல?
ஏன் திருமணம் பண்ணாம விட்டாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து பெண்ணை வந்து ஒரு பராசக்தியின் உருவமாக தான் பார்த்தாரு. அதனை ஏன் ஒரு சின்ன ஒரு ஆறு மாத கை குழந்தையை கொடுத்தால் கூட அதை வந்து ஒரு மிகப்பெரிய சுமையா தான் கருதுறாரு. ஐயோ, அதாவது சுமைனா நீங்க வந்து வலி நினைக்கக்கூடாது, சுகமான சுமை. இந்த சுமையை சுமக்கக்கூடிய அளவுக்கு கூட நான் கிடையாது. ஏன்னா ஐயாவுடைய பேச்சை பார்த்தீங்கன்னா அடியேன் தான் தன்னை சொல்லிக்குவாரே தவிர நான் என்னுடையதுன்னு கூட சொல்ல மாட்டார். அப்பேற்பட்ட ஒரு ஆன்மீகவாதி ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். பெண்ணை பராசக்தியின் உருவமாக கருதியனாலதான் ஐயா திருமண வாழ்க்கையில் ஈடுபடவே இல்லை. ஐயா அவர்கள் சாகும் தருவாயில் இருக்கும் பொழுது நோய் நோய்வாய்ப்பட்டு இருக்காங்க. அப்போ நர்ஸு வந்து சேவை செய்ய வராங்க. தன்னுடைய புண்களையும் தன்னுடைய கழிவுகளையும் ஒரு பெண் அகற்றிவிடக்கூடாது என்பதை கருதி தானே தன் மலஜலத்தை கஷ்டப்பட்டு இது பண்ணாங்க ஐயா அவர்கள். அதனால பெண் என்பவளை பராசக்தியின் உருவமாக கருதிய காரணத்தினால்தான் பெண் மீது ஆசையற்றிருந்தார் தெய்வ திருமகனார் அவர்கள்.
ஓகே சார், நீங்க சொன்ன கருத்துக்கள்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ நம்ம பெருந்தலைவர் காமராசர் அவர்களுக்கும் ஆஹ் தெய்வ திருமகனார் ஆஹ் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருக்குமான நட்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்க.
காமராஜரும் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் மிக நட்பாக இருந்தவர்கள். மிக சிறந்த நட்புக்கு உதாரணமாகவும் சொல்லலாம். எப்படி கர்ணனும் துரியோதனனும் அது போலதான் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் காமராஜரும். ஒரு சமயத்துல விருதுநகர்ல நகரசபை தேர்தல் வருகிறது. அந்த நகரசபை தேர்தலில் அந்த இடத்தில் மிகப்பெரிய செல்வந்தராகவும் வலிமை பெற்றவராக இருந்தவர் ஐயா முத்துசாமி ஆசாரி அவர்கள். அந்த முத்துசாமி ஆசாரி அவர்கள் சொல்றாரு, இந்த பையன் சிறுவன் காமராஜ் என்பவன் நன்றாக திறமையாக வேலை செய்கின்றான், அவனை ஏன் நாம் நகரசபை தலைவராக கமிட்டிகள் தேர்ந்தெடுக்க கூடாது என்று சொல்றாங்க. அதுக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்கிட்ட ஆதரவு கேட்கிறாங்க. உடனே முத்துசாமி ஆசாரி போய் காமராஜருடைய தாயிடம் கேட்கிறாங்க, இது போல உங்க பையனுக்கு வந்து உங்களுடைய வீட்டை எழுதி கொடுங்க, எழுதி கொடுத்தா அவர் வந்து தேர்தலில் நிற்கக்கூடிய தகுதி பெற்றுவாருன்னு சொல்றாங்க. ஏன்னா அன்னைக்கு ஒண்ணு பட்டதாரியா இருக்கணும், அதாவது படிச்சவங்களா இருக்கணும், இல்ல பட்டாதாரியா இருக்கணும், நிலை உடைமை ஜமீன்தாரா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் ஆங்கிலேயர் காலத்துல தேர்தலை நிற்கவே முடியும். உடனே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா என்ன பண்றாங்க, ஒரு ஐந்து ஆடுகள் சந்தையிலிருந்து வாங்கி இதுதான் காமராஜருடைய சொத்து என நிறுத்தி வரி கட்ட வைத்து தேர்தலில் வெற்றி பெற செய்கிறார். இதுல இன்னொன்னு வந்து இன்னைக்கு வ- வரலாறு வந்து மறைச்சு பேசுவாங்க.
ஒரு சமயம் இன்னைக்கு எப்படி தமிழகத்துல தெலுங்கு லாபி வந்து மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்ததாக இருக்கிறதோ அதே போலதான் அன்னைக்கும் இருந்தது. ராஜாஜி, வரதராஜ நாயுடு இவங்கெல்லாம் வந்து சொல்றாங்க, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வந்து ஏன் சீஃப் மினிஸ்டர் ஆக்கிடக்கூடாதுங்கிற மாதிரி பேசிட்டு வராங்க. உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஜாதி பலம் இருக்கிறது, உங்களுக்கு ஆங்கிலம் பேசக்கூடிய புலமை இருக்கிறது, நன்றாக பேசுகின்ற மக்களை கவரக்கூடிய அளவுக்கு பேச்சு இருக்கிறதுன்னு சொல்றாங்க. ஆனா ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொல்றாரு, அடியேன் நான் சிறந்தவன் அல்ல, அடியேன் அந்த பதவிக்கு தகுந்தவனும் அல்ல, அதற்கு தகுந்த ஒரு நபர் இருக்கின்றார் என்றால் அது காமராசு தான் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அதுக்கு அங்க இருக்கக்கூடிய தெலுங்கு லாபியை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்க, ஆங்கிலம் பேச தெரியாதவர் அவர், கல்வி தகுதியே இல்லாதவர், ஏன்னா ஆறாம் வகுப்பு தான் படிச்சிருக்காரு, நமக்கே தெரியும் கல்வி தந்தை நம்ம சொல்றோம். அப்படி இருக்கும் பட்சத்துல இவர்கள் எல்லாம் எதிர்த்து காமராஜரை சீஃப் மினிஸ்டர் ஆக்கியிருக்காங்கன்னா அதில் ஒரு பங்கு நமது தேசிய தலைவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் உண்டு என்பதை மறுக்க முடியாத உண்மை. ஜாதியவாதிகளும் மற்றவர்கள் மறுத்தாலும் சரித்திரம் என்பது மறைக்கவும் முடியாது, மறைக்கப்படவும் முடியாது.
இப்ப இறுதியாக ஒரு கேள்விங்க சார், நம்ம தெய்வ திருமகனார் எப்படி வந்து உயிர் நீத்தார் அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க.
தெய்வ திருமான இறப்பு என்பது வந்து மிகப்பெரிய வரலாறுங்க. எவ்வளவோ பெரிய செல்வந்தராக பிறந்திருந்தாலும் சின்னதுலேருந்தே அவ்வளவு துன்பத்தையும் துயரத்தையும் அனுபவித்தவர் வந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இன்னைக்கெல்லாம் நமக்கு ஒரு சின்ன காயமோ இல்லை சின்ன ஒரு உடல்ல ஒரு மன வேதனையோ இல்லை உடல்ல வேதனையோ ஏற்பட்டாலே இது என்னடா வாழ்க்கைன்னு ச அவ்வளவு சலிச்சுக்கணும். ஆனால் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பாருங்க, பிறந்த உடனே தன்னை தாய் இழந்துடுறாங்க, அதுக்கப்புறம் தன்னுடைய சித்தியான காசிலட்சுமி இறந்துடுறாங்க, தந்தையின் அரவணைப்பு கிடையாது, ஆசிரியர்களின் நன்றாக படிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தும் படிக்க வைக்க ஆள் இல்லை, பின்னாடி நண்பர்கள் நண்பர்கள் செய்த துரோகம், மக்கள் செய்த துரோகம், அத்தனை வழிகளையும் தாண்டி யாருக்காக கஷ்டப்பட்டாரோ யாருக்காக பாடுபட்டாரோ அவரே வந்து சிறையில் அடி தனக்கு இருந்த கிட்டத்தட்ட நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ஏக்கர் முப்பத்தி ரெண்டரை கிராமத்தை ஏழை எளிய மக்களுக்கு ஜாதி வேறுபாடின்றி அனைவருக்கும் சமமா எழுதி வைக்கிறாங்க. அப்பேற்பட்ட மகானுடைய நாளைக்கு நன்னாள் ஜெயந்தி விழா கொண்டாடப்படுகிறது. தயவு செய்து வருகின்ற எந்த சமுதாய மக்களா இருந்தாலும் சரி, இன்னைக்கு எல்லா சமுதாய மக்களும் போறாங்க. ஏன்னா அது ஒரு மெடிடேஷன் சென்டர் மாதிரி ஆயிடுச்சு. எப்படி ஆலயத்துக்கு செய்தால் மன அமைதி கிடைக்கின்றதோ அது போல இன்னைக்கு பசும்பொன் சித்தருடைய சமாதின்னு சொல்லக்கூடாது, பசும்பொன் சித்தருடைய கோவில் ஆலயத்துக்கு செல்லும்போது மனம் அவ்வளவு அமைதி கிடைக்குது. தயவு செய்து குடிச்சிட்டு போகாதீங்க, போகும்போது யாரையும் தகாத வார்த்தையில பேசாதீங்க, தேவருக்கான கோஷத்தை போடுங்க, மற்ற ஜாதிகளை இழிவா பேசாதீங்கிறத இந்த தருணத்துல கேட்டுக்கொண்டு தயவு செய்து அவனை கெட்டு இவனை கெட்டுங்கிறது வந்து நம்ம எல்லாம் பேசாம நம்ம சித்தர் என்ன வழியில போவோமோ, எப்படி விரதம் இருந்து நாம வந்து முருகப்பெருமானை தரிசிக்க போறோமோ, எப்படி மற்ற வள்ளலார் கோயிலுக்கு போறோமோ, அதே போல பசும்பொன் சித்தர் ஆலயத்திற்கு வருகின்ற பெருமக்கள் உங்களுடைய குறைகளை அங்கேயே விட்டு நிறைவோட திரும்பணும்னு சொல்லி தெய்வ திருமகனார் பசும்பொன் சித்தரை வணங்கி அனைவருக்கும் பசும்பொன் அருள் பெருக வேண்டும் என நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.
இவ்வளவு நேரம் நாங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பொறுமையா பதில் சொன்னீங்க. இதே மாதிரி மற்றொரு நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.